வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் அடியேன் பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அன்றன்றைய தினத்தின் சூரிய உதயமானது எத்தனை மணிக்கோ அதைத்தான் மையமாக வைத்து நாம் அனைவரும் பஞ்சாங்கம் பதிவிட வேண்டும். அந்தந்த தேசங்களில் சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல பஞ்சாங்கத்தை அவரவர்கள்தான் கடைபிடித்து கொள்ள வேண்டும். அதைவிட மிகவும் முக்கியமான விஷயம், பஞ்சாங்கத்தின் பிரகாரம்தான் நாம் அனைவரும் தினந்தோறும் நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதைத்தான் நமது சேனலில் உண்மையான பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் இருபத்தி நாலு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் சித்திரை மாதம் ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அக்னி நட்சத்திரம் நான்காம் நாள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைய தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம்.
தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் இருபத்தி நான்கு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருதோ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசம்யாம் தசமி திதி இருபது நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது அதிதி திதி. இந்த அதிதி திதினா என்ன என்பதை பற்றி நமது சேனலிலே பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை தினசரி பஞ்சாங்க பதிவிலே சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும், சூரிய வம்சாவளிகளுக்கு மட்டும், அதாவது சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே அதிதி திதி. அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது சைத்திர மாசே, இது வைசாக மாசே வைசாகி வைகாசி மாதம் ரிஷப மாசே அதிதி திதி. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வபுல்குனி நட்சத்திரம். பூர நட்சத்திரம் முப்பத்தெட்டு நாழிகை ஐம்பத்தி ஓரு வினாடி இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சித்திரை மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திரம் நான்காம் நாள். இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.